அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா அஸ்ரஃபில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வ சாபிஹி அஜ்மயீன். அம்மாபாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் மிக நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். மேலும் இன்றைய ஜிம்மாவின் நன்மைகளை அனைத்தையும் பெற்றுக்கொண்டிருப்பீர்கள் என்றும் நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். இது அல்லாஹுவின் பாதையில் அழைப்பு பணி என்பது சம்பந்தமான ஒரு காணொளி. இதில் அழைப்பு மணி செய்வது எப்படிப்பட்ட ஒரு சிறந்த காரியம், அதை எப்படி நாம் செய்ய வேண்டும், நமக்கு முன்மாதிரியாக திகழ்ந்த அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை எப்படியெல்லாம் செய்திருக்கிறார்கள் என்பதையெல்லாம் குர்ஆன் ஹதீஸின் ஆதாரத்தின் அடிப்படையில் இந்த காணொலியில் பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன்னால் நம்ம 39வது பாகம் நபிமார்களுடைய வரலாற்றில் நபி நூஹ் அலைஹி வஸல்லம் அவர்கள் 950 வருஷம் தங்களுடைய பிரச்சாரம் செய்திருக்கிறார்கள். ஏன்னா அவர்களுடைய குடும்பத்தார்கள் கூட அவர்களை ஏற்றுக்கொள்ளவில்லை, மனைவி ஏற்றுக்கொள்ள, ஒரு மகனும் ஏற்றுக்கல, இல்லையா? அப்போ இது ஒரு நல்ல ஒரு பூஸ்டாக நபி அவர்கள் நபி நூஹ் அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த அந்த பிரச்சாரத்தின் அவர்களுடைய பொறுமை, அவர்களுடைய பிரச்சாரத்துடைய அவருடைய ஆக்கங்கள் எவ்வளவு தீர்க்கமாக, எவ்வளவு தெளிவாக, எவ்வளவு காரசாரமாக இந்த அதாவது இஸ்லாத்தை நாம் முன்வைக்கக்கூடியவர்கள் பலதரப்பட்டவர்களாக இருப்பார்கள். அப்போ அவர்களுடைய பலதரப்பட்ட அந்த வாதங்களுக்கெல்லாம் எவ்வளவு சிறப்பாக, எவ்வளவு பொறுமையாக, எவ்வளவு ஆணித்தரமாக அவர்களுடைய வாதங்கள் அமைந்தது என்றெல்லாம் அதில் நம்ம பதிவு செஞ்சுருக்கோம். அப்போ 950 வருஷம் அவ்வளவு தீர்க்கமாக அல்லாஹ்வுடைய நேரடிய கண்ட்ரோலில் அல்லாவின் பாதையில் அழைப்பு பணி செய்திருந்தும் அவர்களை என்ன ரொம்ப மிக சொற்பமானவர்கள் தான் அவர்களை பின்பற்றினார்கள், ஏற்றுக்கொண்டார்கள். அப்போ இது முழுக்க முழுக்க தாவா பணி செய்யக்கூடியவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊன்றுகோலாக, ஊன்று சக்தியாக அது அமைந்திருக்கிறது. சில பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒரு 4-5 நாள், ஒரு 4-5 மாதம் எடுத்து சொல்லி பிற்பாடு யாரும் கேட்கல அப்படிங்கும்போது அவங்க வேறு வேலையை பார்த்துட்டு போயிடுறாங்க. அதில் வந்து ரொம்ப ஒரு வீக் ஆகிடுறாங்க. அப்போ அவர்களுக்கெல்லாம் நூஹு அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றில் மிகப்பெரிய பாடமும் படிப்பினையும் நமக்கு இருக்குது. அந்த அடிப்படையில் இந்த தாவா பணி சம்பந்தமான விஷயங்களை, மேல் அதிகமான விஷயங்களை இந்த காணொலியில் நம்ம பார்க்க இருக்கிறோம். அதில் தாவா பணி என்பது அல்லாஹு தாலா நபிமார்களை முதல் மனிதர் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் முதற்கொண்டு இறுதி நபி முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரை தொடராக நபிமார்களை அனுப்பி அந்தந்த காலகட்டத்தில் அந்தந்த மக்களுக்கு அவர்களுடைய மொழியிலேயே அனுப்பி அல்லாஹ் பிரச்சாரம் செய்து கொண்டு வந்தான். அதில் கொஞ்சம் சொற்பமான பேர் ஏற்றுக்கொண்டார்கள், அதிகமான பேர் நிராகரித்தார்கள். அந்த அடிப்படையில் தொடர்ந்து வந்த இந்த தாவா பணி முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இதோட அவங்க இறுதி நபியாக ஆக்கப்பட்டு நபிமார்களுடைய வருகைக்கு அல்லாஹ் முத்திரையிட்டு விட்டான். அதனால் அந்த பணியை என்ன இந்த சமுதாயத்தின் மீது அல்லாஹ் சுமத்தி விட்டான். ஆகையா அதனால் அந்த அழைப்பு பணி செய்ய வேண்டிய காரியத்தை நாம் அனைவரும் செய்ய வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் அதோடு சேர்த்து நன்மையை ஏவி தீமையை தடுக்கிறோம். நன்மை என்பது அல்லாவும் அல்லாவுடைய தூதரும் சொன்ன தூது செய்தி, அல்லாவின் புறத்திலிருந்து அல்லாவுடைய தூதர் அவர்கள் நமக்கு தெளிவுபடுத்தி தந்த தூது செய்தி. அதற்கு மாற்றமாக நடக்கிறார்கள் இல்லையா தீமைகள் இல்லையா, அதை எதிர்த்து அதை நீக்குவதற்கும் என்ன நம்ம பாடுபட வேண்டும். ஏன்னா அதை விட்டுட்டு நம்ம பாட்டுக்கு நன்மையை சொல்லிக்கிட்டே போனோம்னு வைங்களேன் இல்லையா, தீமை ஒரு அளவுக்கு வரலையும் தான் அது ஒரு இதாக இருக்கும். அளவுக்கு மீறி போச்சுன்னா அனைத்துமே அழிஞ்சு போயிடும். அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கேடாக முடியுது. அதுவும் பலர் வந்து அதுலேயும் கவனம் செலுத்தாமல் சில பேர் நன்மை ஏவக்கூடியவர்கள் கூட இருக்காங்க, ஆனால் தீமையை கண்டும் காணாமல் போயிடுவாங்க இல்லையா. அதையும் நம்ம கவனத்தில் கொள்ளணும். சரி, நம்ம காணொலிக்குள்ளே போவோம் இன்ஷா அல்லாஹ். இதில் அகிலத்தில் வாழும் அனைத்து மக்களுக்காகவும் ஏகநாயன் அல்லாஹுவினால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரே மார்க்கம் புனித இஸ்லாமிய மார்க்கம் ஒன்றுதான். முதல் மனிதரும் தூதருமான ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் தொடங்கி இறுதி தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரை இந்த பூமியில் மக்களை அழைத்தது இந்த சத்திய மார்க்கத்தை நோக்கித்தான். எல்லா இறை தூதர்களின் பிரதான பணியாக இந்த ஏகத்துவத்தின் பக்கம் மக்களை அழிக்கும் பணியாகவே இருந்து வந்துள்ளது. அந்த அழைப்பு பணியை பற்றி அல்லாஹு ரபுல் ஆலமீன் திருமறை குர்ஆனில் என்ன கூறுகிறான் என்றும், நபிகளார் கூறிய சிறப்புகள் மற்றும் நபிகளார் சத்திய சத்திய மார்க்கத்தை நோக்கி எப்படியெல்லாம் மக்களை அழைத்தார்கள் என்பது போன்ற சில செய்திகளை இந்த பதிவில் நம்ம பதிவு செய்கிறோம். அதை சுருக்கமாக சொல்ல முயற்சி செய்கிறேன் இன்ஷா அல்லாஹ். அவைகளை தெளிவாக நீங்கள் புரிந்து கொண்டு உங்களால் இயன்ற பணிகளை செய்யுங்க. அல்லாஹ் அருள் புரியட்டும். அல்லாஹுவின் கயிற்றை அனைவரும் சேர்த்து பிடித்து கொள்ளுங்கள், பிரிந்து விடாதீர்கள். நீங்கள் பகைவர்களாக இருந்த நிலையில் அல்லாஹ் உங்களுக்கு அந்த அருளை, அல்லாஹ் உங்களுக்கு செய்த அருளை எண்ணி பாருங்கள். அவன் உங்கள் உள்ளங்களுக்கிடையே இணைப்பை ஏற்படுத்தினான். எனவே அவனது அருளால் சகோதரர்களாக ஆகிவிட்டீர்கள். நரகத்தின் விளிம்பில் இருந்தீர்கள், அதிலிருந்து உங்களை அல்லாஹ் காப்பாற்றினான். நீங்கள் நேர்வழி பெறுவதற்காக, எதற்காக? நீங்கள் நேர்வழி பெறுவதற்காகவே இவ்வாறு அல்லாஹ் தனது சான்றுகளை உங்களுக்கு தெளிவுபடுத்துகிறான். நீங்களும் விளங்கி அவைகளை புரிந்து நேர்வழி பெற வேண்டும் என்பதற்காகத்தான் அல்லாஹ் அந்த சான்றுகளை உங்களுக்கு தெளிவுபடுத்துகிறான் என்று 3வது அத்தியாயம் 103வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அடுத்து அழைப்பு பணியின் சிறப்புகள் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். அல்லாஹுவை நோக்கி அழைத்து நல்லறம் செய்து நான் முஸ்லீம்களில் என்று கூறியவனை விட அழகிய சொல்லை கூறுபவன் யார்? அல்லாஹுவை நோக்கி மக்களை அழைத்து அதன் மூலமாக நல்லறம் செய்து நானும் முஸ்லீம் என்று கூறியவனை விட அழகிய சொல்லை கூறுபவன் யார் என்று அல்லாஹ் கேட்கிறான். இது 41வது அத்தியாயம் 33வது வசனத்தில். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணிப்பதற்கு முன்னால் மக்கள் திரண்டிருந்த நேரத்தில் நான் உங்களுக்கு இந்த மார்க்கத்தை எத்தி வைத்து விட்டேன். சிறிய செய்தியாக இருந்தாலும் அந்த செய்திகளை என்னிடமிருந்து நீங்கள் மக்களுக்கு எத்தி வைத்து விடுங்கள் என்று கூறினார்கள். அதாவது இஸ்லாம் என்று எதை அல்லாஹ் எனக்கு கற்றுத்தந்தானோ அவைகளை உங்களிடம் முன்வைத்து விட்டேன். அவைகளில் சின்ன செய்தியாக இருந்தாலும் நீங்கள் பிறருக்கு சொல்லிவிடணும், எடுத்து சொல்லணும், பிரச்சாரம் பண்ணணும், அதன் பக்கம் மக்களை அழைக்கணும் என்று சுருக்கமாக மரண வேளையில் கூறியிருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், என்னிடமிருந்து ஒரே ஒரு செய்தி உங்களுக்கு கிடைத்திருந்தாலும் சரி, அதை பிறருக்கு எடுத்து சொல்லிவிடுங்கள் என்று கூறியதாக அப்துல்லா பின் அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி புகாரில் 3461வது செய்தியாக ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிகப்பு நிற ஒட்டகத்தை சுட்டி காட்டி, நம் மூலம் ஒருவர் நேர்வழி பெறுவது இதைவிட சிறந்தது என்று அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் கூறினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உம்மின் மூலம், அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நோக்கி சொல்கிறாங்க, உம்மின் மூலம் ஒரே ஒருவருக்கு அல்லாஹ் நேர்வழி அளிப்பது சிகப்பு ஒட்டகங்களை விட உங்களுக்கு சிறந்ததாகும். இதை சஹல் பின் ஷாத் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி புகாரில் 4210வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. அப்போ பிரச்சாரம் நாம் செய்ய வேண்டும். அல்லாஹ் யாருக்கு அதை கொண்டு சென்று சேர்க்கணுமோ அதை அழகான முறையில் சேர்த்து அழகிய முறையில் அவன் அழைச்சிக்கிட்டு வருவான். அது அவனுடைய தனிப்பட்ட என்ன கையில் உள்ள அதிகாரம். நம்ம நினச்சவங்களெல்லாம் யாரையும் என்ன பண்ண முடியாது. எடுத்து சொல்ல வேண்டியது அவன் நல்லவனா கெட்டவனா என்ன யார் எவரெல்லாம் பார்க்க வேண்டிய அவசியம் நமக்கு இல்லை. நம்ம சொல்ல வேண்டியது தெளிவாக என்ன அந்த மக்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டும். அதை கொண்டு சேர்ப்பது அல்லாஹ்கிட்ட இருக்குது. அவன் இந்த பக்கம் அழைச்சிக்கிட்டு வர்றது அல்லாஹ்வுடைய கையில் இருக்குது. சரியா? நம்முடைய வேலை சொல்வது மட்டும்தான். மேலும் யார் மக்களை நேரான வழியின் பால் அழைக்கிறாரோ அவருக்கு அதை பின்பற்றுபவரின் கூலியை போன்று கூலி கிடைக்கும். நேரான வழியில் மக்களை அழைத்து அழகான முறையில் நம்ம சொன்னதையும் கேட்டு இஸ்லாத்துக்குள்ளே வந்து விட்டார்கள் என்றால் அவர்கள் செய்யக்கூடிய நல்லறங்கள்ல என்ன நமக்கும் கூலி கிடைக்கும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு ஆர்வமூட்டுகிறார்கள். இவ்வாறு கொடுப்பது அதை செய்தவர்களின் கூலியிலிருந்து கொஞ்சம் கூட குறைத்து விடாதே. அல்லாஹ் இப்படி ஒரு நன்மையை நமக்கு தருவான் இல்லையா, அந்த நன்மையை அவர்களுடைய கூலிக்கு ஏதாவது குறைவு வந்துருமா அப்படின்னா இல்லை, அதுலேருந்து எடுத்து கொடுப்பானா இல்லை, இது எக்ஸ்ட்ரா நமக்கு அல்லாஹ்வால் தரக்கூடியது என்று இந்த செய்தியை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். முஸ்லீமில் 4831வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. நபிகளாரின் ஏகத்துவ யூகம் சம்பந்தமான என்ன யூகம் இருக்கு இல்லையா, அது ரொம்ப முக்கியம். நம்ம அழைப்பு பணி செய்வதற்கு முன்னால் இந்த ஏகத்துவ மார்க்கத்தை சரியாக நம்ம பட்டியல் போட்டு புரிந்து கொண்டு அதில் யூகம் வகித்து மக்களை அழைக்கணும். ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்தை மாற்று மதத்தவரிடம் எடுத்து சொல்வதற்காக தாயிப் நகரத்துக்கு சென்றார்கள். ஏது மாற்று மதத்தவர்கள் கேட்குறீங்களா? அன்னைக்கு இஸ்லாத்துக்கு வராமல் இருந்த முஸ்லீம்கள் அல்லாதவர்கள் இடத்துல என்ன சென்றார்கள். ஆனால் அவ்வூர் தலைவர், அந்த ஊரை சேர்ந்த தாயிப் நகரத்தைச் சேர்ந்த தலைவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் முறையாக பேசவில்லை, முறையாக நடந்து கொள்ளவில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய விருப்பத்தையும் ஏற்றுக்கொள்ளவில்லை. நபி அவர்களுக்கு கடும் துன்பங்களை கொடுத்தார்கள் அவர்களும் அந்த மக்களும் சேர்ந்து. அப்போ மக்களுக்கு ஏகத்துவ கொள்கையை சொல்ல முடியாமல் போனதை எண்ணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகவும் கவலைப்பட்டவர்களாக திரும்பி வந்தார்கள்.
மக்களால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருந்ததால் சுய உணர்வையே இழந்த நிலைக்கு ஆளாகிவிட்டார்கள். அப்படி நிறையா துன்பம் கொடுத்துருக்காங்க. என்னென்ன செஞ்சாங்களோ வெளிப்படையாக சொல்லப்படல. என்ன அடுத்த பார்த்துவிட்டு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இடையில் சந்தித்து, நீங்கள் அனுமதி கொடுத்தால் இரண்டு மலை, அந்த தாயிப் நகரத்தில் உள்ள ரெண்டு மலைகள் பெருசாக இருக்குதான், இரண்டு மலைகளுக்கிடையில் இருக்கும் அந்த ஊரின் மேல் மலைகளை புரட்டி போட்டு அழித்து விடுகிறேன். அந்த ரெண்டு மலைகளையும் அந்த ஊருக்கு மேலே புரட்டி போட்டு அழித்து நாசமாக்குறேன்னு கேட்குறாங்க. அதற்கு நபி அகல் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இவர்களை அழிக்க வேண்டாம், போனா போகிறார் விட்டுருவோம், இவர்களுடைய சந்ததிகள் ஏகத்துவ கொள்கைவாதிகளாக வருவார்கள் என்று நான் நம்புகிறேன் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் நாடினால் அது நடக்கும், வேணாம் அவங்களை அழிக்க வேண்டாம் என்று கூறிவிட்டார்கள் என்பதாக இந்த செய்தியை அறிவிக்கக்கூடிய அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் புகாரில் 3231வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. அடுத்து அழகிய முறையில் நட்பு கொள்வதை பற்றி அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்மாதிரியாக திகழ்ந்த ஒரு சம்பவம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு யூதனிடம் குறிப்பிட்ட தவணையில் திருப்பி தருவதாக உணவுப் பொருளை வாங்கினார்கள். அதற்காக அவரிடம் தமது இரும்பு கவசத்தை அடமானமும் வைத்தார்கள். இதையும் அறிவிக்கக்கூடியவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் புகாரில் 2068வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. எனவே நம்மோடு சுற்றி வாழக்கூடிய இஸ்லாம் அல்லாத பிற மதத்தவர்களிடமும் சரி, முஸ்லீம்களிடமும் சரி, நம்மளுடைய பழக்க வழக்கங்கள், நம்மளுடைய நன்னடத்தைகள், நம்மளுடைய நாணயங்கள் அது ஒரு பெரிய பிரச்சாரமாக அமையும். அவர்கள் இஸ்லாத்தை நோக்கி வருவதற்கும் இஸ்லாத்தை தூய்மையான முறையில் பின்பற்றுவதற்கும் அது மிகப்பெரிய ஒரு உதவி பாலமாக இருக்கும் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பணிவிடை செய்து கொண்டிருந்த ஒரு யூத சிறுவன் திடீரென நோயுற்றான். எனவே அவனை நோய் விசாரிக்க சென்ற நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவனிடம் வந்து அவனது தலைமாட்டில் அமர்ந்து கொண்டு இஸ்லாத்தை ஏற்றுக்கொள் என்றார்கள். உடனே அவன் தன் அருகில் இருந்த தனது தந்தையை ஏறிட்டு பார்க்கிறான். என்ன இப்படி சொல்கிறாங்களா, என்ன செய்ய அப்படின்னு அந்த கேட்கிற விதமாக ஏறிட்டு பார்க்கிறான். அப்போது அந்த பையனுடைய தந்தை அந்த பையனுக்கு சொல்கிறாரு, என்ன, அபுல் காசிம், அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கூற்றுக்கு கட்டுப்படு என்றதும் அவன் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு விட்டான். அவரும் தகவல் என்ன சொல்கிறாரு, அபுல் காசிம் அப்படி ஒரு பட்ட பேர் இருந்துச்சு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு, அவங்க பேச்சை கேளுப்பா அப்படின்னு சொல்லவும் உடனே அந்த பையன் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு விட்டான். அல்லாஹ் அக்பர். உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவனை நரகத்திலிருந்து பாதுகாத்து என்ன, இவனை நரகத்திலிருந்து பாதுகாத்த அல்லாவிற்கே எல்லா புகழும் என கூறியவாறு அங்கிருந்து வெளியேறினார்கள். அறிவிப்பவர் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். புகாரில் 1356வது செய்தியாக இது இடம்பெற்றது. அடுத்தது, அழகிய அணுகுமுறையால் இஸ்லாத்தை நோக்கி மக்கள் வருவார்கள். எப்படி? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறுவனை பார்த்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொள் என்று கூறிய மாத்திரத்தில் அவனுடைய தந்தை ஏற்றுக்கொள்வதற்கு அனுமதி அளிக்கிறார் என்றால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அவர் எவ்வளவு பெரிய மரியாதை வைத்திருக்கிறார், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவுக்கு அவர் புரிந்து வைத்திருக்கிறார். அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடத்தை, நன்னடத்தை எவ்வாறு இருந்திருக்கிறது என்பதை இதிலிருந்து நாம் அறிந்து கொள்ளலாம். அப்படிப்பட்ட நன்னடத்தையுடையவர்களாக நம்மளுடைய வாழ்க்கை அமையணும். சும்மா பேச்சில் வாயில் வந்து மைக்கு பிடிக்கிற நேரத்தில் மட்டும் சில பேர்களுக்கு வீரம் வரும், நாணயம் வரும், நம்பிக்கையாளராக திகழ்வாங்க. அடுத்ததுக்கப்புறம் ஒன்றுமே இருக்காது. சரியா? அது மாதிரி இருக்கக்கூடாது. நம்மளுடைய நடத்தை வந்து பொதுவான முறையில் அதுக்குரியதாக அமைத்து கொண்டால் என்ன, மக்கள் நம்ம சொல்லக்கூடிய இந்த செய்தியை, ஏன்னா நம்ம செய்தி இல்லை, இது அல்லாஹ்வுடைய செய்தி, அல்லாஹ்வுடைய தூதருடைய செய்தியை நாம் சொல்கிறோம். அதை மறுத்து பேசுவதற்கோ என்ன அதுக்கு மாற்று கருத்து கூறுவதற்கோ யாருக்கும் திராணி இருக்க முடியாது இல்லையா? அதனால் தைரியமாக நம்ம அல்லாஹ்வுடைய தூது செய்தி எடுத்து சொல்வோம். அல்லாஹ் நாடியவர்களுக்கு அதுக்குரிய பலன் கிடைக்கும். நபி அவர்கள் அவர்களிடத்தில் அழகிய முறையில் நடந்து கொண்டதே இதற்கு காரணம் என்பதை இந்த சம்பவத்திலிருந்து நாம் வழங்கிக் கொள்கிறோம். அதே போன்று ஒரு அழகிய முறையில் நடத்தை உள்ளவர்களாக நாமளும் நம்மளுடைய நடத்தையை மாற்றிக்கொள்ள வேண்டும் இன்ஷா அல்லாஹ். எனவே மாற்று மத சகோதரர்களிடம் அழகிய முறையில் நாம் பழகுவது அவர்கள் இஸ்லாத்தின் பால் ஈர்க்கப்படுவதற்கு முக்கிய காரணமாக அமையும் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். இன்னும் மாற்று மதத்தவர்கள் கஷ்டப்படும் போது அவர்களுக்கு உதவி செய்யவும் இஸ்லாத்தின் பால் அவர்கள் ஈர்க்கப்படுவதற்கு முக்கிய காரணமாகும் என்பதையும் நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இதனால் தான் ஜக்காத்தை மாற்று மத ஜக்காத்தில் ஒரு 7 சாராரை சொல்லக்கூடிய ரப்புல் ஆலமீன் அதில் ஒரு சாராரை பிற மதத்தவர்களையும் குறிப்பிடுகிறான். இதனால் தான் ஜக்காத்தை மாற்றார்களுக்கும் தருவதற்கு இஸ்லாம் தடை செய்யவில்லை. அதாவது ஜக்காத்தை பொறுத்தவரையிலையும் யாசிப்போருக்கு, ஏழைகளுக்கும், அதை வசூலிப்போருக்கும், உள்ளங்கள் ஈர்க்கப்பட வேண்டியவர்களுக்கும் இதுதான் அவங்க நம்ம செய்யக்கூடிய இந்த பிரச்சாரம், நம்ம வழங்கக்கூடிய இந்த பணம், பொருளாதாரம், உதவிகள், இதை அனைத்த எல்லாமே அவர்களுடைய உள்ளங்களை ஈர்க்கப்படும் இல்லையா? வேண்டியவர்களுக்கும் என்று அல்லாஹ் சொல்கிறான். அடுத்தது அடிமைகளை விடுதலை செய்வதற்கும், கடன்பட்டோருக்கும் அல்லாஹ்வின் பாதையிலும் அல்லாஹ்வுடைய பாதையில் சரியா சம்மந்தப்பட்ட வேலைகள் அது எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும். நாடோடிகளுக்கும் தர்மங்கள் உரியனவை. இது அல்லாஹ்வின் கடமை, அல்லாஹ் அறிந்தவன் ஞானமிக்கவன் என்று 9வது அத்தியாயம் 60வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சண்டையிட வந்தவர்களிடத்தில் கூட சன்மார்க்கத்தை பரப்பியிருக்கிறாங்க. அது எப்படி? எனவே ஏக இறைவனை மறுப்போருக்கு நீர் கட்டுப்படாதீர், இதன் மூலம் குர்ஆன் மூலம் அவர்களுடன் கடுமையாக போரிடுவீராக என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் 25வது அத்தியாயம் 52வது வசனம். கத்தியால் இல்லை, திருமறை குர்ஆன் அல்லாஹ்வின் வேதத்தின் மூலமாக அவர்களிடம் போரிடுவீராக என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அன்றைக்கு இஸ்லாத்தை அழிப்பதற்காக இணை வைப்பாளர்கள் இஸ்லாத்தின் பெயரால் பலவிதமான அவதூறுகளை பரப்பி கொண்டிருந்தார்கள். முஸ்லிம்களை அழிக்க வேண்டும் என்று பேராசைப்பட்டார்கள். இப்படிப்பட்ட கொடிய உள்ளம் படைத்தவர்களிடத்திலும் குர்ஆனை எடுத்து சொல்ல வேண்டும் என்று இறைவன் இந்த வசனத்தில் குறிப்பிடுகிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் மார்க்கத்தை எடுத்து சொல்லி போராடும்படி வலியுறுத்தியும் இருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இணை வைப்பவர்களிடத்திலே உங்களுடைய பொருட்களாலும் கைகளாலும் நாவுகளாலும் போரிடுங்கள். அறிவிப்பவர் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நூல் நசாயில 3045வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. இணை வைப்பாளர்களிடம், அதாவது காபீர்களிடத்தில் உங்களுடைய பொருட்களாலும் 1, கைகளாலும் 2, நாவுகளாலும் போரிடுங்கள். மூன்று விதமாக அவங்கள்ட்ட போரிடுங்க, சரியா அப்படிங்கிறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இதையும் தெளிவாக நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த கூட்டத்தார்களிடத்தில் போரிட்டாலும் அவர்களை இஸ்லாத்தின் பால் அழைக்காமல் போராட்டத்தை துவங்கவில்லை. இதை அறிவிப்பவர் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அகமதுல நூல் அகமது 2001வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. மேலும் நபிகளாரின் மெய் சிலிர்க்க செய்த ஒரு உபதேசம் என்னன்னு பாருங்க. கைபர் போர்க்களத்தில் முஸ்லிம்களுக்கு எதிரிகளாக யூதர்கள் களம் இறங்கினார்கள். அவர்களிடத்தில் போரிடுவதற்காக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அலி ரலி அவர்களை தலைவராக நியமிக்கப்படுகிறார்கள். அப்போது அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம், எதிரிகள் நம்மை போன்று இஸ்லாமியர்களாக ஆகும் வரை நான் அவர்களிடம் போர் செய்யட்டுமா என்று கேட்க, அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய பதில் நம்மை மெய்சிலிர்க்க வைக்கிறது. எப்படி? நிதானத்தை கடைபிடிப்பீராக, கோவப்பட்டு அது இதுன்னு என்னத்தையாவது செஞ்சு தொலைஞ்சிடாதீங்க, சரியா? எந்த நேரத்திலையும் எந்த இடத்திலும் நிதானத்தை கடைபிடிப்பீராக. அவர்களுடைய களத்திற்கு நீர் சென்றவுடன் அவர்களை இஸ்லாத்தின்பால் அழைத்து அவர்கள் மீது கடமையாகுபவற்றை அவர்களுக்கு எடுத்து தெரிவிப்பீராக. அல்லாஹ்வின் மீது ஆணையாக உங்கள் வாயிலாக ஒரே ஒரு மனிதருக்கு என்ன நேர்வழி கிடைக்கப்படுவது என்பது சிகப்பு ஒட்டகங்களை விட உங்களுக்கு சிறந்ததாகும் என்று அந்த நேரத்தில் தான் அந்த அறிவுரையை செய்கிறாங்க. இதை சஹல் பின் சாதர் அலி அல்லாஹ் அவர்களுடைய செய்தி புகாரில் 2942வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. இதுவரை அல்லாஹ்வுடைய தூதருடைய அழைப்பு பணி சம்பந்தமாக வந்து நம்ம பார்த்துருக்குறோம். இதில் இன்னும் ஒரு பாகம் இருக்கும், நிறையா இருக்குன்னு இந்த தொகுப்புகள். ஓகே, இன்ஷா அல்லாஹ் இதோடைய தொடர்ச்சி அடுத்த காணொலியில் பார்ப்போம். தொடர்ந்து நம்மளுடைய நிகழ்ச்சிகளை பார்த்து வாங்க. உங்களுடைய ஆதரவுகளை எனக்கு வழங்குங்க. என்னை இதை ஷேர் செய்யுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களால் இயன்ற உதவிகளை செய்து இந்த சேனலுக்கு உதவும்படி அன்போடு கேட்டுக்கொண்டவனாக இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். நன்றி. Thanks for வாட்சிங். ஜஸாக்கல்லாஹ் ஹைர்.